ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளோர் சியோன் மலை போல் என்றும் அசையாது இருப்பர். திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஐந்து முதலாவது வசனம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஐந்து முதலாவது வசனம். இந்த கடவுள் மேல நம்பிக்கை வைத்திருப்பவங்க எப்படி இருப்பாங்கன்னா, சியோன் இருக்கின்ற மலைகளுக்கு ஒப்பாக இருப்பார்கள். அந்த மலையை எப்படி யாராலும் அசைக்க முடியாதோ அது போல அவரோட நம்பிக்கையை யாராலும் அசைக்க முடியாது. கடவுள் மேல அவ்வளோ ஒரு பக்தி இருக்கும். இதுக்கு நம்ம புரிந்து கொள்ளணும்னா ஒரு உதாரணம்ங்க. அதாவது மோசேனுடைய தாயார், இந்த அம்மாவை போல இந்த யோகிபேத் இவங்கள மாதிரி ஒரு சிறந்த கடவுள் மேல் நம்பிக்கை வைத்தவங்கள திருமறையில நம்ம பார்க்க முடியாது. எப்படின்னா, வாழ்வுக்கும் அந்த அழிவுக்குமான போராட்டத்துல இவங்க நிற்கிறாங்க. அதாவது குழந்தை பிறந்த உடனே எல்லாரையும் கொல் கொல்வதற்கு இங்க பார்வோன் அங்கே சட்டம் பிறப்பித்திருக்கிற நேரத்துல இந்த அம்மா வந்து குழந்தையை மறைத்து வச்சிருக்கிறாங்க. எப்படி மறைச்சு வச்சிருக்க முடியும்? ஏன்னா ஒவ்வொரு வீடுகளிலும் அவங்க வந்து செக் பண்றாங்க. இவங்க குழந்தை பேரு பெற்றெடுக்கின்ற நிலைமை அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்ப ஊர்ல இருக்கிற எல்லா குழந்தையும் கொல்லப்படும் போது இந்த மோசே குழந்தை மட்டும் எப்படி காப்பாற்றப்பட்டார்? அப்ப அது மூணு மாதத்துக்கு மேல இவங்களால வச்சுக்க முடியல. அப்ப எப்படி இவங்க அதை வந்து அந்த குழந்தையை காப்பாற்றி இருப்பாங்கன்றது நம்ம சிந்தனைக்கே எட்டலை. அடுத்து என்ன செய்யறாங்கன்னா, ஒரு இந்த அம்மாவே நாணல்ல இருந்து ஒரு அந்த மூங்கில் மாதிரி இருக்கும் இல்லையா, அதுல எடுத்து பேழை செய்யறாங்க. நிலக்கீல் பூசுறாங்க. அதாவது நிலக்கீல் அப்படின்னாக்கா நம்ம நம்ம சாலைகளுக்கு போடுற ரோடு போடுற தார் மாதிரி இருக்கும். அதை எடுத்து மேல போட்டு பூசி ஒரு மாதிரி ரொம்ப அழகா அது தண்ணீர் உள்ள வராத அளவுக்கு அதை இருக்கும். அதனால ரொம்ப ஷைனிங்காவும் இருக்கும். அப்போ தண்ணீர்ல மிதக்கக்கூடிய ஒரு ஒரு பொருள் அது. அப்ப அதையில ஒரு அழகான பேழையை செய்து நைல் நதியில விடுறாங்க. பார்வோனுடைய மகள் எங்க வந்து குளிக்க வருவாங்களோ அந்த இடத்துல போய் இந்த இந்த போய் நிக்கணும் இந்த பேழை. அப்போ இந்த பேழையை அவங்க அக்கா கிட்ட மிரியம் கிட்ட கொடுத்து அனுப்புறாங்க. அப்ப இந்த அம்மா என்ன பண்ணாங்க, உயர்ந்த அந்த நாணல் புற்கள் இருக்கிற அந்த புதர்கள் மத்தியில மறைஞ்சு பின்னாடி நிக்கிறாங்க. ஒண்ணு இந்த பெட்டி போய் அந்த பார்வோனுடைய மகள் அவங்க இடத்துல போய் சேரும் அவங்க கிட்ட. ரெண்டாவது அந்த குழந்தையை திறந்து பார்த்தோன்னே அவங்க அதை அழித்து போடுவாங்களா அல்லது வளர்ப்பாங்களா? இது ரெண்டுமே ஒரு பெரிய விஷயம். ஆனா இந்த அம்மாவுக்கு பார்த்து மிரியாமுக்கும் சரி, அதே நேரத்துல மோசேனுடைய தாயாருக்கும் சரி, அதிகமான கடவுள் மேல நம்பிக்கை இருந்தது. இந்த யோகிபேத் என்ன செய்யறாங்கன்னா நம்பிக்கையை விடவே இல்லை. எப்படி ஆகிலும் இது பார்வோனுடைய மகளுடைய கரங்களில போகும், அவர்கள் எடுத்து வளர்ப்பார்கள், என் குழந்தை அழிக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கையில அந்த இதய துடிப்போட அவங்க காத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப பெட்டி அப்படியே மிதந்து போய் கரெக்டா அந்த அம்மா குளிக்க வர இடத்துல போய் நிக்குது. அப்போ இந்த அம்மா என்ன செய்யறாங்க, ஏதோ ஒன்று பேழை வருகிறதுன்னு பண்ணி பண்ணி அடைச்சு அதை எடுத்துட்டு வா சொல்லி திறந்து பார்த்தா குழந்தை. அப்ப அந்த குழந்தையை பார்த்த மாத்திரம் இது எபிரேய குழந்தைன்னு கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப எபிரேய குழந்தை ஏன் இந்த மூன்று மாத குழந்தை இப்படி உயிரோடு காக்கப்பட, அதை அழிக்கலையே அழிச்சிருங்க அப்படின்னு அந்த அம்மா செய்திருக்கலாம். ஆனா அவங்களும் ஒரு உயர்ந்த ஒரு பெண்மணியா இருந்திருக்கிறாங்க, இளவரசியா இருந்திருக்கிறாங்க. அதனால்தான் அந்த குழந்தையை அவர்கள் வளர்க்கின்ற பொறுப்பை எடுத்தாங்க. அப்ப பாருங்க, அந்த அம்மா எடுத்து அந்த குழந்தையை கைகளில் எடுத்து அதை வளர்க்கணும்ன்ற வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த யோகிபத்தினுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும். அப்போ ஒரு ஹார்ட் பீட் பயங்கரமா அடிச்சிருக்கும்ல, ஐயோ என் பிள்ளைய சாவ அடிப்பாங்களா இல்லாத எப்படி வளர்ப்பாங்களா. ஆனா எல்லாத்துக்கும் மேல அவங்களுக்கு கடவுள் மேல நம்பிக்கை இருந்துச்சு, என் பிள்ளையை வ- வாழ விடுவார்கள், வளர வைப்பார்கள் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. எல்லாத்துக்கும் மேல அந்த அரண்மனையில இந்த அம்மாவே சொந்த தாயை பாலூட்டவும் அதே நேரத்துல குழந்தையை சீராட்டவும் இந்த அம்மாக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருது. இந்த வாய்ப்பு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. அரண்மனையில அந்த குழந்தை வளர்கிறது. எந்த குழந்தையை எல்லாரும் கொல்லணும்னு முடிவு பண்றாங்களோ, ஆனால் அந்த குழந்தை அரண்மனையில அந்த கல்வியை கற்று எல்லா கலைகளையும் பயின்று அரண்மனையில வளர்கின்ற ஒரு பெரிய வாய்ப்பை கடவுள் கொடுத்திருக்கிறார் என்றால் அந்த தாயாருடைய அசைக்க முடியாத நம்பிக்கை தான், கடவுள் மீது வைத்திருந்த நம்பிக்கை தான். அந்த குழந்தைக்கு பால் ஊட்டும் பொழுது அவர்கள் சொல்லி கொடுத்த அந்த இஸ்ரேலின் கடவுளை குறித்த பக்தி வைராக்கியம் தான் பின்னாளிலே மோசே ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக மாற்றியது. ஆகவே நாமும் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்போம். அசையாமல் என்றும் இருக்கின்ற சியோனில் இருக்கின்ற பர்வதங்களைப் போல மலைகளைப் போல நாமும் ஏ கடவுள் மீது நம்பிக்கை வைத்து இந்த நாளை துவங்கும். கடவுள் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசு ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.